இப்போது நினைவிட்டு வருகிறது எப்படி அந்த சாய்ந்தது ஆதவன் மறைந்தான் இரட்டு வேலை ஆகிவிட்டது நகர்வளத்தை விடுத்துக் கொண்டிருக்கும் நதி கரை ஓரம் அப்போது பல ஆடவர்களோடு நின்று பெண்ணே நீ யார் எந்த நாட்டை சேர்ந்தவள் உன் தகப்பன் பெயர் என்று என்னுடைய நாடு மணிமணி நாடு நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தான்

என்னவெరికறதா கொண்டு குதிரை படையில் வேகமாக சென்றேன் சொல்லும்போதே என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்து ஆமாங்க போச்சு ஆனா

ஓர உராய் உராய் ஏறி வா அதிர கொல்லியாக தவிக்கிறேன் இரமரம் நிரம்பிருக்க நடிவே சிற்றரும் போல் துடிக்கிறேன் ஒரு உரையை இருவாளாக இருக்கிறேன் அவன் முப்படை தளபதி ஆமன்னா நீ கோட்டை காவலர் உன் தங்கை அவndan கொண்டால் நீ உரைக்கிறாய் அவன் இல்லை என்று மறுத்துறைக்கு மகில்லவன் நான் ஒரு அப்பாள் இது சரியான சாட்சிகள் இல்லா காரணத்திற்காக இதற்கு நீதி வழங்க என்ன ஆகாது என்று சொன்னார் இவன் உனக்கு மட்டும் தங்கை அல்ல இறந்தவள் எனக்கு மகள் வாந்தவர் தான் இதுதான் மா தாண்டதாரும் மனது பிரண்டாறும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கண்டபடி

அதனால என்ன நினைச்சோம் அவளைதான் வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை உனக்கு அண்ணா போனா தான் நீ நல்லா இருக்க முடியும் நல்லா இருக்க முடியாது சார் பரவாயில்லை போ ரொம்ப ஐந்து கிடப்பாங்க போ போ போ